எம்மாடி மகா, என்ன பெரியம்மா என்ன நேரம் பார்த்தாலும் போனே தான் நோண்டிக்கிட்டு இருக்க. நல்ல நாள் பெரிய நாளாவது ஒரு வேலை வெட்டி செய்யலாம்ல. இந்த வெங்காயம் எல்லாம் அரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், காய்கறி எதுவும் அறுக்கலாம்ல. ஐயோ, நான் சும்மா இருக்கேன். சும்மா தானடி அம்மா இருக்கிறேன். அவன் இருக்கிற எரிச்சல் வேற. சும்மாவே இருக்கிறீங்க, போனே தான் நேரம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கே எரிச்சல் வருதுன்னா அப்ப நாங்கெல்லாம் எங்க போறது? ஐயையையைய, எப்பதான் இது வீட்டை விட்டு போகும்னே தெரியல. உடனே போனை தூக்கிட்டு போய் கதவை சாத்திக்க வேண்டியது. இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட நல்லதே சொல்ல முடியலப்பா. பத்திரகாளிய ஒல வைக்க சொன்னேன், வச்சுட்டாளே என்னன்னு தெரியலையே. பத்திரகாளி சொல்லுக்கா, ஒல வச்சுட்டியாமா? ஆ வச்சுட்டேன்க்கா. ஆ சரி சரி. எத்தனை படி அரிசி போட்ட? 5 பேர் இருக்கோம்லக்கா, 2 நேரத்துக்கு சமைக்கணும்னு 2 படி போட்டேன். கொஞ்சம் உண்டனை போடு, பக்கத்துல யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சம் கொடுப்போம். ஏக்கா பக்கத்துல குடுக்கற மாதிரியாக்கா இருக்கு. அந்த மனுஷனுக்கு இங்க இருந்து பால் போனதுக்கே அந்த கத்து கத்துனாரு, சாப்பாடு போனுச்சு அவ்வளவுதான், என்னை உண்டுலன்னு ஆக்கிருவாரு. ஐயே, எதுக்கு எடுத்தாலும் அந்த மனுஷனுக்கு பயந்துகிட்டு கிடக்குற நீ. ஏன் கஷ்டம் எனக்குக்கா.
மணி ஆயிடுச்சா? சரி எந்திரிப்போம்.
ஐயா மாறா, எந்திரிச்சிட்டியா?
ஆ எந்திரிச்சாச்சுமா. எங்கம்மா வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆமையா, முத்த எண்ணெய் காட்டுல களை வெட்டுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டாங்க, அதான் போய் வெட்டி கொடுத்துட்டு வந்துருவோன்னு கிளம்பிட்டேன்.
ஏம்மா உங்களுக்கு கம்முன்னு வீட்டுல இருக்க முடியாது. ஏற்கனவே போன வாரத்தை வேலைக்கு போய் அங்க மயக்கம் போட்டு விழுந்தீங்க. மறுபடியும் இப்ப அங்க போறேன் இங்க போறேன்னா என்ன அர்த்தம்? கம்முன்னு வீட்டோட இருங்க.
ஏன்பா அதுக்குன்னு வீட்டோடயே இருக்க முடியுமா? அன்னைக்கு ஏதோ சாப்பிடலாம் மயக்கம் வந்துருச்சு, அதுக்குன்னு இப்படியேவா இருக்க முடியும்? நீங்களும் இருக்கீங்க, உங்களுக்கும் நல்லது கெட்டது பண்ணணும் வைக்கணும். இப்படி வீட்டோட இருந்தேன்னா என்ன பண்றது?
அம்மா நானும் அக்காவும் எங்களை பார்த்துப்போம்மா, நீ ஏமா கஷ்டப்பட்டுட்டு இருக்க? கம்முன்னு இருங்கம்மா.
சரிப்பா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் அவசர வேலைன்னு சொன்னாங்க, போய் வெட்டி கொடுத்துட்டு வரேன். மயக்கம் எதுவும் வரமா இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுறேன்.
சப்பா நீங்க சொன்னாலே கேட்க மாட்டீங்கம்மா.
சரி விடு சாமி, அக்கா கிட்ட சொல்லிடாத நான் வேலைக்கு போறேன்னு.
ம்.
அட, இந்த இடத்துல பால் கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல ஐயா, அந்த டேபிள்ல கிளாஸ்ல பால் இருக்கு, எடுத்து குடிச்சிட்டு கழுவி இந்த எடுத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துறியா?
ஏத்த வீட்டுக்காரங்களா? யாருமா?
அதான் புதுசா பால் காய்ச்சிருக்காங்கல்ல, வீடு கூட வாங்கிட்டாங்கல்ல.
ஓ சரிம்மா.
பால் கொடுத்தாங்கல்ல, குடிச்சிட்டு நல்லா கழுவி கொடுத்துடணும்.
ம் சரிம்மா, நான் கொடுத்துக்கிறேன். மயக்க எதுவும் வர மாதிரி இருந்துச்சுன்னா வந்துருங்க. நான் வேணா அப்படி போகும்போது வந்து பார்த்துட்டு தான் போவேன் உங்களை.
சரி சாமி, சாப்பாடு அங்கே மூடி வச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு மூடி வச்சிடணும், பள்ளிக்கு இது விழுந்துரும். சரியா?
ம் சரிம்மா, நீங்க பார்த்து போங்க. இவங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறோம். அப்படி இருந்தும் இவங்க வேலைக்கு போயே தீர்வேன் இருக்காங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
பத்திரகாளி, குழம்பு கூட்டி வச்சுட்டேன், சாப்பாடு ஆயிருச்சு. இன்னும் உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டீங்கன்னா நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். இந்த இருக்க, இதை மட்டும் அரைச்சிட்டு வந்துடுறேன். என்ன தெரியும் அரைச்சிக்கிட்டு இருக்க? ரசத்துக்கு தாக்கா ஜீரக மிளகு. அடி பாவி, அம்மிக்கல் இருந்தா அம்மிக்கல்ல அரைக்க வேண்டித்தானே, அதை விட்டுவிட்டு மிக்சியில போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கியே, நல்லா வாடி இருக்கும் ரசம். அப்புறம் என்னக்கா பண்றது, அம்மிக்கல்லு தான் இல்ல. ஆமா, இல்ல இல்லன்னு இங்க வந்து சொல்லு. நேத்தே சொல்லிருந்தீங்கன்னா நான் வீட்டுல தான் ஒண்ணு கிடக்குது, அதையாவது எடுத்துட்டு வந்து போட்டிருப்பேன். கடைக்கு போனா அங்கேயாவது ஒண்ணு வாங்கியிருக்கலாம்ல, நான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல. இல்லக்கா, அவசரத்துக்கு இதுலயே அரைச்சு பழகிருச்சு. கரண்ட் இருக்கவும் பரவாயில்ல, கரண்ட் இல்லைன்னா அது இருந்தா பரவாயில்ல தானே. அப்புறமேட்டுக்கு வெளியே போவோம்ல, எல்லாம் வாங்கிக்கலாம். என்னென்ன வேணும் எது வேணும்னு பார்த்து எழுதி வை. ம் சரிக்கா.
மகா, என்னமா என்ன ஆச்சு? எந்திரிமா, பாத்து எந்திரி.
ஏதோ சத்தம் மாதிரி இருக்கு, நீ இரு, நான் என்னன்னு போய் பாக்குறேன். என்ன ஏதுன்னு தெரியலையே. ஐயோ, அப்பா, அங்கதான்ப்பா வலிக்குது.
என்னமா கொஞ்சமாவது பார்த்து நடக்கிறது இல்லையா? ஐயோ, ரத்தம் இது வருது என்னன்னு தெரியலையே.
அப்பா, காலு வலிக்குதுப்பா, விடுங்கப்பா. என்ன என்ன ஆச்சு?
கீழே விழுந்துட்டா.
கீழே விழுந்துட்டியா? பாத்து நடக்க வேண்டியதானே, கண்ணு என்ன புடவையில வச்சிருந்த?
இப்ப எதுக்கு அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த இடத்துல அதை இதனை கட்டாதீங்க வைக்காதீங்கன்னு சொன்னேன். எல்லாம் நடு வீட்டுல வைக்கணும் நடு வீட்டுல வைக்கணும்னு சொல்லி ஒரே ஆட்டம். இப்ப புள்ள கீழே விழுந்துட்டா.
புதுசா வீடு பால் காய்ச்சிருக்கோம், அங்கங்க அதை கட்டி இருக்கோம். கடவுள் நம்ம கண்ணை கொடுத்திருக்காருல, பார்த்து தான் நடக்கணும். போனையே பார்த்துக்கிட்டு நடந்தா கீழே தானே விழுகணும்.
இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் நான் எதுவும் பேச முடியாது.
ஏங்க, புள்ளைக்கு செல்லம் கொடுக்கலாம், ஆனா கண்மூடித்தனமா செல்லம் கொடுக்க கூடாது. பின்னாடி நீங்க தான் அழுதுட்டு இருக்க மாதிரி ஆயிடும்.
எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு.
என்ன அந்த மனுஷன் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாரு போல, என்ன ஏதுன்னு தெரியலையே. இது அப்புறம் பாத்துக்குவோம், முதல்ல என்னன்னு போய் பாப்போம். என்ன ஆச்சு, ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. பண்றதெல்லாம் நீ கத்துறது என்னன்னு சொல்றியா?
இப்ப என் தங்கச்சியை எதுக்கு சொல்றீங்க, இவ கீழே விழுந்ததுக்கு?
ஆமா, உங்க தங்கச்சி ஒண்ணு சொல்ல விட்டுறாதீங்க, வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருங்க.
என்னங்க என்ன ஆச்சு?
உங்ககிட்ட காலையில இந்த பூவெல்லாம் கட்டும் போதே சொன்னேன்ல, கட்டாத வைக்காத அப்படின்னு, வெட்டி தண்ட செலவு பண்ணாதன்னு. புள்ள கீழே விழுந்து ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது?
சரிங்க, இதெல்லாம் அவுத்துறேன். புள்ள பண்ற தப்பெல்லாம் கண்ணுக்கே தெரியல, எப்ப பார்த்தாலும் இவளையே குறை சொல்லிக்கிட்டு.
தங்கம், கால் வலிக்குதாடாமா ரொம்ப?
இல்லப்பா, கொஞ்சம் தான் வலிக்குது.
ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவோமா?
இல்ல வேணாம்ப்பா, மருந்து இருக்குல்ல, மருந்து போட்டா சரியாயிடும்.
எதுக்கு நின்னுட்டே இருக்க? போ, போய் வேலையை பாரு. கொஞ்சம் கூட புள்ள கீழே விழுந்துட்டானேன்ற ஒரு பதட்டம் இருக்கா? ஒன்னும் இல்ல. எம்மாடி, நீ உள்ள போய் படுத்து தூங்குறியாமா?
இல்லப்பா, நான் அப்புறமேட்டுக்கு படுத்துக்கிறேன்.
ரொம்ப முடியலன்னா சொல்லு, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிப்பா. அக்கா. என்ன என்னக்கா நீ பாட்டுக்கு வந்துட்ட? இங்க பாரு, உன் புருஷன் ஓவரா பேசிக்கிட்டு இருக்காரு. என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி இதா பேசிக்கிட்டு இருக்கிறது. நான் கொஞ்சம் தான் பொறுமையா இருப்பேன், நான் எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல. அக்கா விடுக்கா, எதுக்குக்கா இப்படி பேசிட்டு இருக்க? அவர்தான் ஏதோ புரியாம நடந்துக்கிறாருன்னா நீயுமா? என்ன புரியாம நடந்துக்கிறாங்க? எல்லாம் புரிஞ்சுதான் நடந்துக்கிறாங்க. அவ கீழே விழுந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ?
என்ன நேரம் பார்த்தாலும் போனு, புள்ளைக்கு ஓவர் செல்லம் கொடுத்துக்கிட்டு தலை மேல ஏறி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் கீழே விழாம வேற எங்க போய் விழுவா? சரி விடுக்கா. இங்க பாரு, இனிமே அந்த மனுஷன் உன்னை ஏதாவது சொல்லுதுன்னு வச்சுக்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். உன்னை ஒன்னும் சும்மா இந்த வீட்டை கட்டி கொடுக்கல, அந்த ஆளு சும்மா உனக்கு சம்பாரிச்சு ஒன்றும் போடல. உனக்கு எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வீடு வாங்குறதுக்கு கூட 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன் உன் பங்குன்னு. அப்படி இருக்கும்போது என்னமோ உன்னை வேலைக்காரி மாதிரி நடத்துறது. அக்கா விடுக்கா. ஆமா, என்னையவே அடக்கு. நீ என்னைக்குதான் திருந்த போறியோ? என் கஷ்டம்க்கா, நான் என்ன பண்ணுவேன்? என்னால எதுக்கும் பேச முடியல.
ஹலோ, கேபிள் டிவி ஆபரேட்டராங்க?
எப்படியோ கீழே விழுந்ததுல போனுக்கு ஒன்றும் ஆகல. போனுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது?
நேத்தே உங்ககிட்ட சொன்னேன் கேபிள் மாட்டணும்னு. கொஞ்சம் வந்து இதை மாட்டி விட்டு மட்டும் போங்களே, ஏன்னா வீட்டுல எல்லாரும் சலுப்பா இருக்கு, டிவி இருந்தா பரவாயில்லன்றாங்க. ஆ சரிங்க. ஓ ஈவினிங் ஆயிடுங்களா? சரிங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் மாட்டி விடுங்க, ஏன்னா வீட்டுல எல்லாம் டிவி டிவின்னு இருக்காங்க, போர் அடிக்குதுன்னு. ஆ சரிங்க. ஆ சரி சரி, வந்துட்டு கூப்பிடுங்க, நான் சொல்றேன். ஆ சரிங்க. ஆ வச்சிடறேன். அப்போ ஒரு வழியா சொல்லியாச்சு. சாயந்தரம் வந்து மாட்டி விட்டானா பரவாயில்ல, என்ன பண்றானோ. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கியா?
அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நம்ம புது வீடு வாங்கிட்டோம்னு சொன்னா நம்பவே இல்லை. அதனாலதான் அவளுகளுக்கெல்லாம் காட்டணும்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு முன்னாடி செல்ஃபி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா.
சரிம்மா சரிம்மா, எடு எடு எடு.
அப்பா நீங்களும் வாங்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலாம்.
அட நான் என்னம்மா, நீ எடுத்துக்க.
அப்பா வாங்கப்பா.
சொன்னாலே கேட்க மாட்டேன். சரி எடுமா, போதுமா?
இன்னும் ரெண்டே ரெண்டுப்பா, ரெண்டே ரெண்டு.
சரி சரி, எடு எடு எடு.
அவங்கள பார்க்கும்போது ஆசையா இருக்கு. என் அப்பாவும் எங்க கூட இருந்திருந்தா இந்த மாதிரி தானே இருந்திருப்பாரு. அவங்கள பார்க்கும்போது எங்க அப்பா எங்க கூட இருக்கணும்னே தோணுது.
ஏய் என்ன என்னடா என்ன பார்வை?
என்னங்க?
பிள்ளைங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையோ?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. பால் கொடுத்திருந்தாங்க, அதான் கிளாஸ கொடுக்கணும்னு தான் நின்னுட்டு இருந்தேன்.
அப்பயே சொன்னேன், இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், குடுக்காதீங்க வைக்காதீங்கன்னு. கேக்குறாங்களா? நம்ம பேச்ச எதுவும் கேட்கறது இல்ல. பின்னாடி நமக்கு தான் ஓத்துறதை சேர்த்து வைக்கிறது. குடு, உள்ள வா மகா.
அவர் என்ன தப்பா புரிஞ்சிட்டு போறாரு. நான் அவரை எங்க அப்பா இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு தான் பார்த்தேன். ஷோ.
ஏ பத்திரகாளி, பரல் மட்டும் தான் வருமா?
என்னங்க?
வெளியே வர மாட்டீங்களோ?
என்னன்னு போய் கேளு போ. எப்படியா இருந்தாலும் திட்டுறதுக்கு தான் கூப்பிடுவாரு, வேற எதுக்கு கூப்பிடுவாரு? சரி போ, என்னன்னு கேளு. என் புருஷனா பங்கஞ்சன்னு கூப்பிட்டா கூட மரியாதையா இருக்காதுன்னு சொல்லி எம்மா எம்மாடி அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ஆனா இவரு தான் என்னமோ பெரிய இவரு மாதிரி என் தங்கச்சி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. என்னங்க?
யாரு சும்மா அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட உறவை வளர்க்குறேன் உறவை நீடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை இதுன்னு கொடுத்துட்டு இருக்க வேலை வச்சுக்காத.
என்னங்க இப்ப என்னங்க ஆச்சு?
புள்ள வெளியே நின்னுட்டு இருக்கு, அந்த ஏத்த வீட்டுக்கார பையன் நம்ம புள்ளையே பாத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் தேவையா?
ஏங்க, அந்த பையன் நல்ல பையங்க.
ஆமா, வந்தவொடனே உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் நல்ல பையன் நல்ல பையன்னு. இப்படி எல்லாம் நல்ல பையன் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள விட்டா பின்னாடி எல்லாம் போக வேண்டியதான்.
எல்லாத்தையும் இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு.
என்ன இப்ப என்ன சொல்ல வர?
ஏங்க, உங்க தங்கச்சி அப்படி போனதுக்கு எல்லாரும் அப்படி போவாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன் உங்க புள்ள மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும், நீ ஒண்ணும் எனக்கு பாடம் நடத்தாத, சரியா?
நான் எதுவும் சொல்லலைங்க.
அவளையெல்லாம் நம்பிதான் ஒருத்தனை வீட்டுக்குள்ள விட்டேன். எனக்கே தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டான். அதே மாதிரி மறுபடியும் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள விட்டு என் மறுபடியும் என் தலையில மிளகா அரைக்கணும்னு பாக்குறாங்க. அது மட்டும் நடக்கவே நடக்காது.
சாப்பாடு ஆயிடுச்சு, வாங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்கு.
இத செய்யறதுக்கு இவ்வளோ நேரம்.
இல்லைங்க.
என்ன தட்டுல போட்டு வச்சிருக்க? இலையில போட வேண்டியதானே சாப்பாடு?
இல்லைங்க, நேற்று 2 இலை தான் வாங்கிட்டு வந்தீங்க, அதெல்லாம் சாமிக்கு வச்சுட்டேங்க.
நேத்து சந்தைக்கு போனதானே, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சுட்டு இருந்த? அது இல்ல இதுலன்னு சொல்ல தெரியாது உனக்கு?
நான் சொன்னேன், நீங்க தான் காதலே வாங்கிக்கல.
ஆமா, ஒரு நினப்புல இருந்தா தானே நீ என்னையவே சொல்லு.
அடடடடா, இப்ப என்ன சத்தம்?
ஷோ, இதுல இவங்க வேற ஒண்ணு பாடாப்படுத்துவாங்க.
என்ன சத்தம்னு கேட்டேன். ஒரு சத்தமும் இல்லக்கா, வா வந்து சாப்பிடு வா. ஆ சரி சரி. பசி பசின்னு ஒருத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க அவ?
மகா வாமா சாப்பிடறதுக்கு.
இந்த நிரஞ்சன் எங்க போனா? நிரஞ்சா,
ஆ வாரமா.
எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிடுக்கா. எங்க உனக்கு சாப்பாடு போட்டுக்கலையா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் பரிமாற வேணாமா? நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன். காலையில எந்திரிச்சதுல இருந்து வெறும் பாலை மட்டும் குடிச்ச, அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடல. வெறும் வயித்தோட எம்பிட்டு நேரம் இருப்ப. சாப்பாடை போடு, எல்லாரும் ஒன்னாவே உட்காந்து சாப்பிடலாம்.
இப்ப எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டா அப்புறம் ஏதாவது ஒண்ணு தேவைன்னா யார் போய் எடுத்துட்டு வருவா?
சாப்பிடும்போது என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இனிமே அதை எடுத்து ஊட்டியா விட முடியும்? அவங்கவுங்க தான் போட்டு சாப்பிடணும். அவளும் எம்பிட்டு நேரம் வயித்தை காய போட்டுட்டே உட்காந்துருப்பா.
இங்க பாருங்க, நீங்க உங்க வீட்டுல பேசுற மாதிரி இங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டா எல்லாத்தாலையும் போயிட்டு அதை இதுன்னு எடுத்துட்டு வர முடியாது. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பத்திரக்காளி சாப்பிடுவா.
ஏங்க, நம்ம ஒன்றும் 100 பேருக்கு 200 பேருக்கோ சமைக்கல. இல்ல சொந்தக்காரங்க வந்திருக்காங்களேன்னு சொல்லி அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடணும்னு இல்ல. இருக்கிறது எல்லாமே நம்ம வீட்டுல உள்ளவங்க தான். எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம். இப்படி பரிமாறி தான் உபசரிக்கணும்ன்ற எந்த அவசியமும் இல்லையே. இந்த பெரியம்மா நல்லா வாங்கி கட்ட போகுது. அக்கா கம்மனி இருக்கா, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுப்பேன்க்கா.
இப்ப சாப்பிடணுமா இல்ல வேண்டாமா?
ஏங்க, அக்கா ஏதோ சொல்றாங்க, நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நீங்க சாப்பிடுங்க.
வீரா இல்ல வேற ஏதாவதுதானே தெரியல எனக்கு. பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு.
பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இங்க என்ன நடந்துருச்சு? ஐயோ அக்கா, தயவு செஞ்சு நீ வாய் மூடிட்டு சாப்பிடுக்கா. வாய் மூடிட்டு எப்படி சாப்பிடுறது? நீ வேணா சாப்பிட்டு காட்டு. சாப்பிடுக்கா. நீ சாப்பிடாம நான் எங்க சாப்பிடுறேன்? மூடி வச்சிரு, ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். நீ சாப்பிடுக்கா. ஏ, உன்னைய விட்டுட்டு நான் எங்கடி சாப்பிடுறது?
குழம்பு ஊத்து வந்து.
ஆ, இந்த வாரேங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சிவானி, மாலா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தங்கலட்சுமி, மகேஸ்வரி, ஆர் தர்ஷிகா, சக்திவேல், சாய்வர்ஷா, ராஜலட்சுமி, ரேஷனி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நேற்று ஒரு குழந்தை வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஐசியூவில் இருக்குன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் யாரோ மென்ஷன் பண்ணிருந்தீங்க. அவங்களோட நேம் என்னன்னு தெரியல. அந்த குழந்தைக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எனக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. இன்னைக்கு நம்ம உடன்பிறப்பு சீரியல் வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மாமியார் மருமகள் அப்படியே தான் நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம கூட பிறந்தவங்களை வச்சு ஒரு கான்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணியிருக்கோம். இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். மார்னிங் வீடியோலேயும் இப்போ வர வீடியோலேயும் வந்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி. உண்மையாலுமே நல்லா இருக்கா, ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்றதையும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். எந்த குறைகளாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கோம். அவங்க நம்மளோட லைஃப்பில் எந்த அளவுக்கு வந்து இம்பேக்டை க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட உறவுகளுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் உங்களோட பழைய நினைவுகள் எல்லாமே வந்துட்டு வெளியே வரத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும். நாளை மற்றொரு வீடியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பங்கஜம்.